எனக்கு மனக்குறை இருக்காதடா, எனக்கு மனக்குறை இருக்காதடா. என் தாயார் இருந்து இருந்த, என் தாயார் இருந்து இருந்து எனக்கு தலை கட்டிய கோலத்தை பார்த்திருந்தா, எனக்கு பார்த்திருந்தா எனக்கு தங்க குறை இருக்காதடா, எனக்கு தங்க குறை இருக்க. நான் தாயார தோத்த பாவிய, நான் தகப்பனார தோத்த பாவி, நான் அம்மா இல்ல பொண்ணுடா, நான் அப்பா இல்ல, நான் பரதேசி இல்லையா, நான் தாய் தகப்ப இல்ல, நான் தாய் தகப்ப இல்ல, நான் பதங்கோலம் சொல்லினா, நான் பதங்கோலம் சொல்லி எனக்கு மாதா இருந்து இருந்தா, எனக்கு மாதா இருந்து இருந்தா, எனக்கு மார்பேறி கெடுப்போம், எனக்கு மங்க முடிச்சு கெடுப்போம். என்ன பெத்த மாதா எல்லாம் உருளனா, எனக்கு என்ன பெத்த மாதா எல்லாம் உருளனா, எனக்கு மார்வாடி காய்ச்சிடா, எனக்கு மங்க முடிச்சு காய்ச்சிடா காய்ச்சிடா. எனக்கு தாயே இருந்திருந்தா நான் தலைக்கா ஜல்லிங்க, இந்த தலைக்கா ஜல்லிங்க, எனக்கு தாலியாது கெடுப்போம், எனக்கு தங்க முடிச்சு கொடுப்போம், எனக்கு கொடுப்போம். என்னை பெத்த தாய் இல்ல உருளண்ணா, எனக்கு என்ன பெத்த தாய் இல்ல உருளடா, எனக்கு தாலியாது காய்ச்சிடா, எனக்கு இந்த தங்க முடிச்சு காய்ச்சி, எனக்கு இந்த சட்டம் பெருத்து, எனக்கு இந்த சமுத்திர சீமிலனா, எனக்கு இந்த சமுத்திர சீமிலனோ. எங்க அம்மா தாயார் அம்மா எல்லாம் உருள உருளு, நீ பெத்த மக்களை கிடையுமோ. எனக்கு பாக்குறிச்சி நாத்து கட்டிய, எனக்கு பாக்குறிச்சி நாத்து கட்டிடியம்மா. எங்களுக்கு இன்னைக்கு பாக்கு மரத்தோப்பாக்கிடிய, எங்களுக்கு பாக்கு மரத்தோப்பு.
எங்களுக்கு இன்னைக்கு பாக்கு மர தோப்பு இருக்கு, எங்களுக்கு பாக்கு மர தோப்பு இருக்கு. எங்க அம்மா இல்ல ஊரு இல்ல ஊரு இல்ல. எங்களுக்கு பார்த்தவல்ல தாயாகுமா, எனக்கு பார்த்தவல்ல தாயாகுமா. எங்களுக்கு நெல்லூரிச்சி நாத்து கட்டியா, எங்களுக்கு நெல்லூரிச்சி நாத்து கட்டியா. என்ன பெத்த அம்மா இல்ல ஊருல ஊருல. நாங்க நெல்லி மர தோப்பாகிடியா, எனக்கு நாங்க நெல்லி மர தோப்பாகிடியோமோ. எனக்கு அந்த நெல்லி மர தோப்பு இருக்கு, நெல்லி மர. என்ன பெத்த அம்மா இல்ல ஊருல ஊருல. எங்களுக்கு நினைச்ச வல்ல தாயாகுமா, எனக்கு நினைச்ச வல்ல தாயாகுமா. எங்களுக்கு கை நீல வேலை மரம், எங்களுக்கு கை நீல. எங்க அம்மா இல்ல ஊருல, எனக்கு என்ன பெத்த அம்மா இல்ல சீமில. எனக்கு கலர் வச்ச பூ மரமோ, எங்களுக்கு கலர் வச்ச பூ. ஓயம்மா, இன்னைக்கு நாங்க காணல் பட்டு வாடலம்மா, இன்னைக்கு நாங்க காணல் பட்டு வாடலடியமோ. நீ பெத்த பொண்ணு புள்ளியா, இன்னைக்கு நான் பெத்த அம்மா இல்ல ஊரில்ல ஊரில்ல. நீ இல்லாதத பதினாறு நாள நாளும் இன்னைக்கு நாங்க கவலைப்பட்டு வாடுறோமோ, இன்னைக்கு நாங்க கவலைப்பட்டு வாடுறோம். எங்களுக்கு வேலையில வேலை மரம், எங்களுக்கு வேலையில வேலை மரம். எங்க தாயார் அம்மா எல்லாம் ஊருல ஊருல. நீ பெத்த பொண்ணுக்கு புள்ளிங்க இன்னைக்கு வேடர் வச்ச பூமரமா, இன்னைக்கு எங்களுக்கு வேடர் வச்ச பூமரனே. இன்னைக்கு நாங்க வெயில் பட்டு வாடலமோ. எங்க அம்மா இல்ல ஊருல ஊருல. இன்னைக்கு நாங்க व्यசனப்பட்டு வாடுறோமா, இன்னைக்கு व्यசனப்பட்டு வாடுறோமா. ஓ அம்மா, நாங்க யாரும்மா இனி அம்மானு கூப்பிட போறோம்? எங்களுக்கு யாருக்குமா? எங்களுக்கு ஆயிரம் சொந்த பந்தம் இருந்தா கூட எங்க அம்மா இல்ல சீமையில நீ இன்னைக்கு என்ன பெத்த மாதா இல்ல சீமையில நீ. நாங்க யாரையம்மா நீங்க அம்மானு இன்னைக்கு நாங்க கூட போறோமேமோ. எங்க இன்னைக்கு எங்களுக்கு கல்லாட கட்டிடமா, எங்களுக்கு கல்லாட கட்டிடமோ, எங்களுக்கு இன்னைக்கு காசி ராஜ பட்டணமோ, எங்களுக்கு காசி ராஜ பட்டணம். எங்களுக்கு இன்னைக்கு கல்ல குறுக்க வச்சு, இன்னைக்கு கல்ல குறுக்க வச்சு எங்க அம்மா இல்ல ஊருல ஊருல. இன்னைக்கு எங்களுக்கு கல்லாரத்தை காவல் வச்சு, இன்னைக்கு கல்லாரத்தை காவல் வச்சு எங்களுக்கு செங்கலி கட்டிடமா, இன்னைக்கு எங்களுக்கு செஞ்சி ராஜ பட்டணமோ, எனக்கு செஞ்சி ராஜ
புரியுது.
ஓயம்மா எங்களுக்கு இன்னைக்கு செங்கலை குறுக்க வச்சு, எங்களுக்கு செங்கலை குறுக்க வச்சு எங்க அம்மா இல்லாத இந்த சீமையில சீமையில எனக்கு சென்னரத்தை காவல் வச்சா, எனக்கு சென்னரத்தை காவல் வச்சா.
கேமரால கை வைக்காத.
எனக்கு கட்ட நெருப்பெடுத்து ஏம்மா, எங்களுக்கு கட்ட நெருப்பெடுத்துடியமோ. எங்களுக்கு இன்னைக்கு கடலில தீ வளர்த்து, எங்களுக்கு கடலில ஓயம்மா எங்க தாயார் அம்மா இல்ல ஊர்ல எங்களுக்கு கடல் தீ அணைப்பதற்கு, எங்களுக்கு கடல் தீ அணைப்பதற்கு எங்களுக்கு கருத்தான அம்மா இல்லம்மா, எனக்கு கருத்தான அம்மா. எனக்கு நாங்க சாம்பல் நெருப்பெடுத்து, நாங்க சாம்பல் நெருப்பெடுத்துடுவோம். எனக்கு நாங்க சமுத்திரத்தில் தீ வளர்த்து, எனக்கு சமுத்திரத்தில் தீ, எனக்கு அந்த சமுத்திர தீ அணைக்க, எனக்கு சமுத்திர தீ அணைக்க எங்களுக்கு சரித்தான அம்மா இல்லாமோ, எங்களுக்கு சரித்தான அம்மா இல்லை.
அண்ணா அண்ணா ஒரு கோடி திருமலர்கள் பிறந்தோம் அண்ணா. அண்ணன் தங்கை உறவு முறை வளர்ந்தோம் அண்ணா, பிரிந்தோம் அண்ணா. ஆனா ஒரு கோடி பிறந்தோம் அண்ணா, பிறந்தோம் அண்ணன் தங்கை உறவு முறை வளர்ந்தோம் அண்ணா, பிரிந்தோம் அண்ணா.
கோ
கொடுமைக்காரன் செய்த சூழ்ச்சி உலகில் மாறுமா? உன் கூட பிறந்த பாச என்ன மறக்க முடியுமா?
அதை நினைத்து நான் உயிர் வாடுறேன் அம்மா, நான் வாடுறேன் அம்மா.
உன்னை தேடுறேன் அண்ணா.
தங்கா
நீ வந்து அவங்களுக்கு புரியாது. உன் பாடுறது அவங்களுக்கு புரியாது. அவர் பாடினா
தங்கா சென்று வரம்மா தங்கா, சென்று வர வேண்டும் அம்மா தங்கா. அழ வேண்டாம் அம்மா தங்கா, தங்கா தங்கா.
எனக்கு பொண்ணு வேணாம், பொருள் வேணாம், எனக்கு ஆடை வேணாம், ஆபரணம் வேணாம், சொத்து வேணாம், சரி எனக்கு நாடு வேணாம், நகரம் வேணாம்,
தங்கா
எனக்கு தோட்டம் வேணாம், துறவு வேணாம், எனக்கு நீ ஒரே ஒரு சீதானத்தை தந்தீரானா எனக்கு போதண்ணா அண்ணா, எனக்கு போதண்ணா.
தங்கா, நீ கேட்ட சீர் அனைத்து கொடுத்தேன் அம்மா. அதெல்லாம் வேண்டாம், உனக்கு வேற என்ன அண்ணன் உயிர் வேண்டும் அம்மா?
அண்ணா உனக்கு தலைகோடி சீரு தந்தேனே தங்கா.
தங்கா,
அத்தனை சீதனத்தை விட்டு உனக்கு வேற என்ன சீதனம் வேணும் என்று கேட்கின்றாயா?
உனக்கு என்ன வேண்டும் அம்மா?
ஆனா நான் பால் குடித்த பாலாட, நான் பால் குடித்த பாலாட, பாலாடே நான் சீதனமா இந்த பாலாயக்கு தாரு மன்னா. எனக்கு பாலாடைய சீதனமா தந்தீரனா போதுமடா அண்ணா.
தங்கா, உனக்கு தலை ஓடி சீதனம் கொடுத்தேன், அதெல்லாம் வேண்டாம். பாலாடை சீதனமாய் கேட்கின்றாயே, எதற்கம்மா உனக்கு அந்த பாலாடை?
இந்த அள்ளி வயத்தில ஒரு அரும்பு மல்லி தரித்ததானா, இந்த கோதை வழுத்தில ஒரு குழந்தை வந்து தரித்ததானா, இந்த மங்க வயத்தில ஒரு மைந்தன் வந்து தரித்ததானா, இந்த முண்டை வயத்தில ஒரு பிண்டை வந்து தரித்ததானா, இந்த பாவி வயத்தில ஒரு பாலன் வந்து தரித்ததானா. நான் பால் குடித்த பாலாடை என் பிள்ளைகளுக்கு நான் பால் ஊட்டி வளர்ப்பேன் அண்ணா.
தங்கா தங்கா, பாலாடை சீதனமை கேட்கின்றாய், அதுவும் தருகின்றேன் அம்மா.
அண்ணா உன்னை நானா மறப்பேன், உன்னை நானா
உன்னை நானா மறப்பேன், உன்னை நானா
உன்னை நான் மறப்பேன் அண்ணா,
தங்கா, நீ சென்று அம்மா தங்கா.
அண்ணா.
தங்கா,
பாசம் நேசம் ஆசை எனக்கு ஊசி எனது அண்ணா.
பாசம் இருக்கும் ஆசை எனக்கு ஊட்டி வளர்த்த எனது அண்ணா.
பாசம் இருக்கும் ஆசை எனக்கு ஊட்டி வளர்த்த எனது அண்ணா. என்ன கேரவாட் மானுங்கிறான்.
டான்ஸ் ஆட போறேன்னா இப்போ நான் டான்ஸ் ஆட போனா இப்போ உனக்கு வந்தா.
ஏய்.